நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்டு சனு வீட்டுக்கு போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கணும்னு சொல்லி போய்கிட்டு இருக்கேன். வாங்க போகலாம். அப்படியே வந்தோம்னா இந்த இங்கே இருக்கு பார்த்தீங்களா இந்த பெரிய வீடு, இந்த வீடு தான் சனுவோட வீடு, என்னோடய ஃப்ரெண்டோட வீடு. ஆனால் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு வழியும் இல்லை. இங்கேருந்து தாவுனா நல்லா தான் இருக்கும். ஆமாம், அந்த அந்த வீட்டுக்கு முன்னாடி தான் ரோடு. ஸோ நம்ம மொத அந்த ரோட்டுக்கு மொ
I'm in it for the love, cause loving leads to touching. You're pressing on my buttons, babe, let me tell you something. I'm in it for the love.
இங்கே வந்து நிறைய காய்கறி, வாழை, அது மாதிரி சேனை, பாக்கு மரம், தென்னை மரம் நட்டு வச்சுருக்காங்க.
இது வந்து இது
அது அந்த கீழே ஒரு வீடு தெரியுதா, அவங்களோட இடம்.
காய்கறி சேனை மரம், சேனை
இங்கே வந்து கொஞ்சம் இடம் இருந்தாலுமே அங்கே வந்து காய்கறி ஏதாவது போட்டு வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
இது வந்து தேக்கு, பாக்கு மரம்,
தேக்கு இல்லை, வாழையும் நட்டு வச்சுருக்காங்க. இந்த வழி நல்லா தான் இருந்தது. ஆனால் அந்த மரம் வெட்டுறவங்க வந்து இந்த இடத்த வந்து அந்த இடத்த நொ வெட்டி நொறுக்கிட்டாங்க. ஸோ இதை தான் இப்போ அவங்க தடியெல்லாம் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டாக போனால் கடமனிட்டங்கிற ஜங்ஷனுக்கு போகும். அங்கேருந்து கார் வருது. இங்கிட்டாக போனால் கல்லேலி முக்குங்கிற ஒரு ஜங்ஷன் வரும். இந்த போகிற இந்த போகிற வழியில் தான் நம்ம வீடு இருக்குது. எவனோ காரை
റാന്നിയിൽ ഇതിലെ തന്നെ പോണത്.
ராணி நேராக போயிட்டு ഈ കുട്ടത്തോളം ഒരു ജംഗ്ഷനുണ്ട്. அவர் வந்து வழி தவறி பத்தனம்திட்டாவிலேருந்து நேராக ராணி போகிறதுக்கு பதிலாக அவர் நம்ம ரூட்டில் ஏறிட்டார். இது தவறான ரூட்டில் ஏறி வந்துட்டார். ரொம்ப சுற்றி தான் போகிறேன்ட்டு போகிறார். என்ன செய்ய, பாவம், வழி நாட்டு பெரிய பிரச்சனை தான். அதே மாதிரி அடைச்சி போட்டுருவோம். இந்த நாய் தொல்லை தாங்க முடியாது. எங்கிட்ட இருந்தால் அது வந்துடும். ஓகே ஓகே, எப்படி நம்ம எங்கேயும் போனால் இந்த காரு, இந்த பைக்கு. என்னோடய பைக்கு சின்ன ஒரு கம்ப்ளைண்ட்டில் இருக்கனால எடுக்க முடியாத நிலைமையில் இருக்கிறது. இதில் நேற்று லைவில் போட்டிருந்தேன். ஸோ இது வந்து பார்க்கல. இந்த செடியெல்லாம் எடுப்போம். இந்த இது வந்து பச்சை, இது சின்ன செடியாக தான் இருந்தது. ஆனால் ஃப்ரெண்டு அங்கேருந்து கால் பண்ணி அந்த கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு வைங்கன்னு சொன்னார். வச்சோம், அது பெருசாகிட்டு. இது வந்து என்னதோ ஒரு பூ, பேரெல்லாம் சேர்க்காதீங்க, தெரியாது. இது வெண்டைக்காய் காய்ச்சி கிடக்கு. இது எல்லாமே நாங்கள் தான் போய் நர்சரியில் போய் வாங்கிட்டு வந்த மரங்கள் எல்லாமே. பெரியவாச்சா சனுவோட அப்பா பயங்கரமான ஐடியா செஞ்சு ரெடி பண்ணி வச்சது இதெல்லாமே. சூப்பர். இது தக்காளி, தக்காளி இதெல்லாம் பூத்து கிடக்கு. காய்ச்சிருக்கா? ஆமாம், காய் கிடக்குது இங்கே உள்ள. இவர் வந்து ரொம்ப நிறையா இந்த காய்கறிலாம் நட் இங்கே வந்து நிறையா வைக்கிறனால கடையில் இப்போ காய்கறியை வாங்குறது கிடையாது. எல்லாமே இங்கேயே நம்ம பிடுங்கி வச்சுக்கிற வேண்டிதான். இங்கெல்லாம் காய்கறிக்கு சரியான விலை, விலையில ரொம்ப அதிகம்.
இது நேற்று லைவில் போட்டிருந்தேன். ஸோ லைவில் வந்து சிலருக்கு வந்து சில ஆளுங்களுக்கு வந்து நல்லா தெரியலன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இப்போ வீடியோவை எடுக்க வேண்டியதாகி போச்சு. எப்படி பந்தல் சூப்பராக்கா? இது வந்து ஃபாஷன் ஃப்ரூட்டு. இது ஃபுல்லாகவே காய் தான், நிறைய கிடக்கு காய். நிறைய வித்தியாசமான பூச்செடிலாம் இருக்குது. இது வந்து சப்போட்டா. இதில் காய் காய்க்கிறது வரைக்கும் பூ இருக்கான. இது வந்து கத்திரிக்காய், வெள்ளையாக நீளமாக இருக்கிற ஒரு காய். இது வந்து காந்தாரி மிளகுன்னு மலையாளத்தில் சொல்லுவாங்க, அங்கே என்னன்னு தெரியல. இது வெள்ளைக்காந்தாரி, சரியான இழிவு. நம்ம தமிழ்நாட்டில் என்ன வேறு சொல்லுவாங்க எனக்கு தெரியல. ஐயோ, அதெல்லாம் சாப்பிட்டா பயங்கரமாக இருக்கும். ஆ, இதெல்லாம் பிறகு நேரம் பார்த்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து பட்டு பலாமரம். இது வரைக்கும் பூ பூக்களை அநேகமாக பூத்துருக்குன்னு நினைக்கிறேன். இது பட்டு மாமரம். இது எங்கேயோ ஒரு இடத்துல பூ இருக்குன்னு சொன்னாங்க. எந்த திசையில் இருக்குன்னு தெரியல, அதை கண்டுபிடிக்க முடியல. ஓகே, சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. ஓகே, இதுதான் வீடு. ஐயையோ, இது எடுக்கணும் பெரிய பிரச்சனையே. எப்படி எடுக்கிறது? வைடு போட்டிருந்தா ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும். வைடு கிடையாதுல்ல. இது இந்த இது இப்போ செங்கன்னூர்னு ஊரில் போ அங்கே போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்தது. நாங்கள் தான் வாங்கிட்டு வந்தோம். இதுதான் முன்னாடி உள்ள சிட் அவுட்டு அண்டு வாசல். இது வீட்டுக்கு பின்னாடி வந்திருக்கோம். பின்னாடி வந்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இது கிணறு. கிணத்துலேருந்து பைப்பு போகிற மாதிரி தெரியுதா? இது கிணத்துக்கு வர்ற தண்ணி, மழை தண்ணி அப்படியே இந்த கிணத்துக்கு வந்து விழுகும். அங்கேருந்து ஃபில்டர் ஆகி மறுபடியும் எடுப்பாங்க. இது ஒரு டேங்கு, அது ஒரு டேங்கு. இது ரொம்ப தான் இந்த பச்சை வலைக்கில் வந்துட்டு ஒரு ஒரு விலை கூடுன ஒரு செடி வாங்கிட்டு வந்து வச்சோம். அது இருக்கான்னு பார்ப்போம். எஸ், இது எலும்பச்சை செடி. இங்கே வந்து கோழிகள் எல்லாமே இந்த ஏரியா தான், கோழிகளுக்குள்ள ஏரியா இது எல்லாமே. இது விறகுகள், அந்த ஸ்டோர் ரூம் மாதிரி சும்மா கிடக்கிற இடத்துல ஸ்டோர் ரூம் மாதிரி செட்டப் ஆக்கி விறகெல்லாம் போட்டிருக்காங்க, கோழிகள். அண்டு இதுக்கு மேலே ஒரு இடம் இருக்குது. இது தென்னை, இது மாமரம். இங்கேயும் ஃபாஷன் ஃப்ரூட் இதில் கிடக்கு இந்த மரத்தில். இது பலாமரம். இது வரைக்கும் ஒரு காய் கூட காய்க்கலை. இந்த வருஷம் காய்க்கும் நம்பிக்கையில் இருக்கும். இதுவும் பலாமரம் தான். இது நாங்கள் வாங்கிட்டு வந்த பட்டு தென்னை மரம். இது ரெண்டரை வருஷத்தில் காய்க்குன்னு சொன்னாங்க. பார்ப்போம் காய்க்குதான்னு. எப்படி தண்ணி வருதா? மழை தண்ணி மேலே போய் அதை எடுப்போம்.
Even when you're low, you can let me know.
எட்டே போச்சு. இது இங்கே கோழி வளர்க்காங்க.
You know I will show.
கோழி வந்து மேலே போயிடக்கூடாதுன்ட்டு இந்த ஒரு கேட்டு மாதிரி சும்மா வச்சு வச்சுருக்காங்க.
Now we're sipping the Bordeaux. With you through it all, winter through the fall.
ஸோ இதான் மரம்.
You just make the call, yeah, I'm in it for it all. I'm in it for the love, cause love it needs to touch it. You're pressing on my
இது எந்த இடம் தெரியுதா? நம்ம அங்கே நின்று தான் வீடியோ மொதல் எடுத்தோம். இப்படி போய் சுற்றி இங்கே வந்திருக்கோம். ஓகே, இது கப்பை, இது கப்பை, இது தெரியும்ல, லைவ் பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அங்கே ஒரு டேங்கு. இது குடி தண்ணீர்.
I'm in it for the love. I'm in it for the love.
இது வந்து புளி, இந்த குண்டா ஒரு புளி இருக்கும், அந்த புளியோட. இதுதான் கிச்சன். இது சிசிடிவி. ஓகே, சிசிடிவி ஒரு கேமரா மட்டும்தான் பா தெரியுற மாதிரி வச்சுல போனோம்னா இங்கே ஒரு ஸ்டோர் ரூமாக அடுப்பா கிச்சனான்னு என்னன்னே தெரியல, ஆனால் இங்கே நிறையா இருக்குது. இது வந்து கார் சாவி.
எனக்கு என்னமோ திருடங்களுக்கு ரூட்டு போட்டு கொடுக்குற மாதிரியே ஃபீல் ஆகுது. ஆனால் வீட்டை சுற்றி சுற்றி கேமரா வச்சுருக்கனால யாருமே சரி அவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டு போக முடியாது. நாய் இருக்குது, அதே மாதிரி கேமரா சுற்றி சுற்றி இருக்கிறதுனால கேமராவில் வந்து எடுத்துரும். ஸோ பிரச்சனை இல்லை.
இது டைனிங் ரூம், டைனிங் ஹா இது டேபிள், டைனிங் டேபிள். ஓகே, இது ஒரு பெட்ரூமு. அங்கே உள்ள இருட்டாக இருக்குது. இது பாத்ரூமு. இது கெஸ்ட் ரூம். கெஸ்ட் ரூம் தாங்க செமையாக இருக்கும். எப்படி இருக்குது? சூப்பராக்கா. சின்ன ரேடியோ. சனு, சனு ஒய்ஃபு, சனுவோட மகன், சனு அப்பா அம்மா. இது வெளிவசம். இது கதவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கதவு. இதெல்லாம் திறக்க போகணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த கம்பியெல்லாம் எடுத்து மாற்றணும், பெரிய விஷயம் இது. அது அப்படியே இருக்கட்டும். ஓகே, இது அப்பாவோட பெட்ரூம்.
இது ஃப்ரெண்டோட மகன் ஆல்ஃபியோட படிக்கிறதுக்காக உள்ள ரூமு. அவரோட ஃபோட்டோ தான் இது எல்லாமே இருக்கிறதெல்லாம்.
மேலே வரைக்கும் இந்த வண்டிங்கெல்லாம் இவ்வளோ செடி இருக்கா? இது பாருங்க, இன்னும் இவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பார்க்கிங்களா? நேராக மேலே லைட்டு கிடையாது. மேலே வந்து இது காற்றெல்லாம் போகிற மாதிரி ஒரு செட் பண்ணி மேலே கண்ணாடி வச்சுருக்காங்க. ஸோ மழை தண்ணியெல்லாம் உள்ள விழாது.
ஓகே, இதுதான் இது பூட்டி கிடக்குன்னு நினைக்கிறேன். எஸ், இது சனுவோட மகனோட ரூமு. இது சனு என் ஃப்ரெண்டோட ரூமு, பெட்ரூம். இது வெளியில் போகிற பால்கனிக்கு போகிற ரூமு. வாசல், வாசல் இதுதான் பால்கனி. நேற்று இங்கே நின்று தான் இங்கே கேமரா வச்சு தான் லைவ் போட்டேன் மழைக்கு. இது வந்து சனுவோட மகனோட பைக்,
Don't want to mislead. This is all you need. Be your everything.
இங்கேருந்து பார்த்தோம்னா மேலே உள்ள இடம் இப்படி தான் தெரியுது. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
Please just say it's real. More than just a thrill, not just in it for the thrill.
Okay, மழை பெய்யுதோ? நம்ம அந்த அந்த வழியாக தான் எங்கள் வீட்டுக்கு வீட்டிலேருந்து வந்த வழி இந்த வழி. ஓகே, இது அவங்களோட தம்பி வீடு, அந்த பக்கம் இருக்கிறது. தம்பி இறந்து போயிட்டார், ஆனால் அவங்க வீடு இது. இதுதான் மெத்து. இதுக்கு மேலே இப்போ நம்ம ஏறணும். ஏறணும்னா அந்த ஒரு ஏணி இருக்கா, அந்த ஏணி எடுத்து வச்சு தான் ஏறணும். ஒரு நிமிஷம் ஏணி எடுத்து வச்சுருவாரேன். மழை பெருசாக வர்றதுக்கு முன்னாடி மேலே ஏறி சுற்றி வீடியோ எடுத்துருவோம். மழை வந்துச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இந்த ஏணி உழுகுமா விடாதுன்னு நினைக்கேன், பார்ப்போம். ஏறிட வேண்டியது அன்னைக்கு. ஐயோ, கேமராவை அப்படியே ஆஃப் பண்ணிடு ஆஃப் பண்ணிடுவோம், உளுந்தா தெரியக்கூடாதுல்ல. பரவாயில்ல, விடாமல் ஏறியாச்சு. இனி இது மேலே ஏறணும். அப்பா, இந்த ஏணியை கொஞ்சம் தள்ளி வச்சு தான் ஏறணும். எப்படி இது அந்த பக்கம் உள்ளவரோட வீடு. இது வந்து கிளாஸு. நான் அப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, கீழே ஸ்டெப்பு மேலே இருக்கிறது, அது இதுதான்.
வீட்டை ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடு அப்படின்னு ஃப்ரெண்டு ஃபோன் போட் மெசேஜ் அனுப்பியிருந்தாப்புல. ஸோ அதனால தான் இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக இதுவே எடுத்தாச்சு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனியும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Just make the call, yeah, I'm in it for it all. I'm in it for the love, cause love it needs to touch it. You're pressing on my buttons, babe, let me tell you something. I'm in it for the love, cause love it needs to touch it. You're pressing on my buttons, babe, let me tell you something. I'm in it for the love. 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 For the love.
இந்த ஒரு இடைவெளி தெரியுதா? இந்த இடைவெளியில் தான் ரப்பர் மரம் இங்கே நிறைய இருந்தது. ஃபுல்லாக நிறைஞ்சு போய் இப்படி ஃபுல்லாக நிறைஞ்சு போய் இருந்தது. அந்த இடத்த இருந்த மரத்தையெல்லாம் வெட்டி தள்ளினதுனால இப்படி வெறிச்சோடி கிடக்கு அந்த இடம். ஓகே, மழை பெஞ்சதால் இந்த இடமெல்லாம் அப்படியே வழுகி போய் கிடக்கு. இங்கே மட்டும் வழுகணும், நேராக கீழே தான்.